என்னங்க என்னங்க என்னங்க, இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ம்
அசோக், ஏங்க கொஞ்சம் சீக்கிரமா வாங்க இங்க. அசோக் சீக்கிரமா எந்திரிச்சு வா.
என்னாச்சு? என்ன அகிலா, என்ன இது கோலம்?
அதை விடுங்க, முதல்ல வீட்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுங்க. அசோக், அர்ஜுன், எல்லாரும் சீக்கிரம் வாங்க.
என்ன பெரியம்மா குரல் மாதிரி இருக்கு? வழக்கமா இந்த நேரத்துல துர்கா தானே கத்துவா, இப்ப இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் எங்க போனா?
அசோக்,
வாடா ஜனா.
அண்ணே என்னாச்சு? காவேரி, நீ ஏன் இது?
ஆமா நான் தான்.
பெரியம்மா, அம்மா, என்னாச்சு உங்களுக்கெல்லாம்?
அதை தானே நானும் கேட்டேன், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா.
ஏ வீணா, உனக்கு என்னாச்சு?
அத்தை, இந்த நேரத்துல மூணு பேரும் எங்க போய் விழுந்து வாரிட்டு வந்திருக்கீங்க?
சத்யா, நாங்க மூணு பேரும் கொலை காண்ட்ல இருக்கோம், காமெடி பண்ணாத.
சரி, மூணு பேர் எங்க போயிருந்தீங்க? இப்படி சேரும் சகதியுமா வந்து நிக்கிறீங்க?
பெரியவரே, முதல்ல அக்கா சொல்றத கேளுங்க.
சொல்லு அகிலா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தேன். அப்ப துர்கா என்ன பண்ணா தெரியுமா? ஏய், கேட்டுக்கிட்டே இருக்கேன், திரும்ப.
இந்த நேரத்துல துர்கா அப்படி எங்க போயிருப்பா?
இது வரைக்கும் துர்கா தான் என்ன பண்றா ஏது பண்றான்னு தெரியாம இருந்துச்சு. இப்ப பெரியம்மா வேற குழப்பி விட்டுட்டு இருக்காங்களே.
உங்க மூணு பேருக்கும் தூக்கத்துல நடக்கிற வியாதி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அசோக் அவன் ரூம்ல இருந்தானே வர்றான். துர்கா அவன் ரூம்ல இல்லைன்னா இந்நேரம் அவனே சொல்லியிருப்பான்ல. ஆ? வேற யாரையோ பார்த்துட்டு வந்து துர்கான்னு உளறீங்களா? ஆ? என்ன அசோக்,
ஆ
துர்கா அவன் ரூம்ல தானே இருக்கா?
இல்ல பெரியப்பா, துர்கா என் ரூம்ல இல்ல.
ரூம்ல இல்லையா?
பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல.